தலைவர் கலைஞர் வாழுகிற காலமெல்லாம் ஒரு வரலாறுங்க. அன்னை அஞ்சுகையின் கருவறையிலே ஆணாக கருத்தரித்து இந்த மண்ணிலே காலடி வைத்த நாட்கள் முதல் அவர் மெரினாவிலே ஓய்வெடுக்கும் செல்லும் வரை அவர் வாழ்ந்த ஒரு ஒரு நிமிடமும் வரலாறு, ஒரு ஒரு நிமிடமும் வரலாறு. தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்த நேரத்தில் இந்த நாட்டின் முதலமைச்சர் இல்லை. முதலமைச்சராக இருந்தால் தான் கடற்கரையிலே இடம் கிடைக்கும். இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இல்லை என்று சொன்னாலும் இயற்கை அவரை கடற்கரையிலே இடம் தந்தது. இன்றைக்கு அவர் அண்ணாவின் பக்கத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அந்த தலைவர் கலைஞர். உடலளவில் தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம், ஆனால் மனதளவிலே தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரியவில்லையே. எல்லோர் இதயத்திலும் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திராவிட தந்தை நம் தலைவர் கலைஞர். கலைஞர் இல்லை என்கின்ற குறையை இன்றைக்கு போக்கியவர் யார் என்று கேட்டால் வாழும் கலைஞராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் தான். தளபதியை பார்க்கும் பொழுது, அவருடைய சுறுசுறுப்பு பார்க்கும் பொழுது கலைஞரை பார்க்கிறோம். இதை விட ஒரு மகிழ்ச்சி என்னவென்று கேட்டால், கலைஞராகவே இருக்கிறார் நாளைய தமிழக வாலிப கலைஞர், துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். கலைஞரிடத்தில் இருக்கிற அத்தனை குணம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் இருக்கிறது. கலைஞரிடத்தில் இருக்கிற அந்த நகைச்சுவை உணர்வு மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடத்தில் இருக்கிறது. எனவேதான் அவரை வாலிப கலைஞர் என்று சொல்லுகிறோம். எனவே நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் விழாவிலே தளபதியை வாழ்த்துவோம்.